அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்ற தலைப்பில் தியானித்து நம் ஆண்டவரிடம் மன்றாடி ஜெபிப்போம். கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். எனவே இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார். நான் இவ்வுலகில் வாழ்வதோ என் மீது அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த இறைமகன் மீது கொண்டுள்ள விசுவாசத்தினாலே வாழ்கிறேன். கலாத்தியர் ரெண்டு இருபது. கிறிஸ்து இயேசுவுக்குரியவர்கள் தங்கள் ஊன் இயல்பை அதன் இழிவுணர்ச்சிகளோடும் இச்சைகளோடும் சேர்த்து சிலுவையில் அறைந்து விட்டார்கள். நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் மேன்மை பாராட்ட மாட்டேன். அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். இறந்த கிறிஸ்துவை மாட்சிமிகு தந்தை உயிர்த்தெழ செய்தார். அவ்வாறு நாமும் புதுவாழ்வு பெற்றவர்களாய் வாழும்படி திருமுழுக்கு வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோம். உலகத்திற்கும் ஆசைகளுக்கும் பாவத்திற்கும் இச்சைகளுக்கும் நாம் இறக்க வேண்டும். நம்முடைய பழைய இயல்புகள் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. பழைய மனிதன் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான். நாம் பாவத்திற்கு இறந்துவிட்டோம். நாம் இயேசுவோடு அடக்கம் செய்யப்பட்டு விட்டோம். இயேசுவோடு இணைந்து விட்டோம். பாவத்திற்கு இறந்தவர்களாகவும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் கடவுளுக்கென்று வாழ்கிறவர்களாகவும் நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த அனுபவமே நம்மை வல்லமையுள்ளவர்களாய் மாற்றி ஆத்துமாக்களை பரலோக வாழ்விற்கு ஆயத்தமாக்கவும் நம் ஆண்டவர் இயேசுவின் வருகையில் உயிர் தெழுந்து பரலோகத்தை உரிமையாக்கிக் கொள்ளவும் வழிவகை செய்யும். அன்பின் பரலோக பிதாவே, நீர் நல்லவர், உமது கிருபை என்றுமுள்ளது. உம்மை நன்றியுடன் ஆராதிக்கிறோம். உமது சித்தத்திற்கு புறம்பாக நாங்கள் பேசிய வார்த்தைகளுக்காகவும் உமது சித்தத்திற்கு ஏற்ப நாங்கள் பேச தவறியதற்காகவும் எங்களை தயவாய் மன்னித்தருளும். மற்றவர்களின் உள்ளத்தை புண்படுத்தியதற்காக எங்களை மன்னித்தருளும். மற்றவர்களின் பணியை கடினமாக்கி உதவி செய்வதற்கு தவறியதற்காய் தயவாய் எங்களை மன்னித்தருளும். எல்லா சூழ்நிலைகளிலும் இயேசுவின் சீடர்களாய் வாழ தவறியதற்காய் எங்களை மன்னித்தருளும். எங்கள் பணிகளை நிறைவாக செய்யாததற்காக எங்களை மன்னித்தருளும். வீண் வார்த்தைகளுக்காக தேவரீர் எங்களை மன்னித்தருளும். மற்றவர்கள் தவறு செய்வதற்கு ஏதுவாக நாங்கள் நடந்து கொண்டதற்காக எங்களை மன்னித்தருளும். எங்கள் சகோதர சகோதரிகள், பெற்றோர், உறவினர் மற்றும் நண்பர்களுடன் சமாதானமாய் வாழ தவறியதற்காய் எங்களை மன்னித்தருளும். மற்றவர்களை விமர்சனம் செய்ததற்காகவும் தீர்ப்பிட்டதற்காகவும் எங்களை மன்னித்தருளும். நற்செய்தி பணிக்கும் மற்றும் முக்கியமான பணிகளுக்கும் உதவி செய்ய தவறியதற்காய் எங்களை மன்னித்தருளும்.
இரக்கமும் பொறுமையும் கனிவும் அன்பும் உள்ளவர்களாய் வாழ தவறியதற்காய் எங்களை மன்னித்தருளும். ஆண்டவர் இயேசுவின் முன்மாதிரியை எப்போதும் எங்கள் மன கண்முன் நிறுத்தி இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ ஆசீர்வதிக்குமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமீன். அன்பான இறை மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.